Hi hello welcome back to JTK Kitchen. இன்றைக்கி பச்சை பயிறு இருந்தால் ரொம்ப சூப்பரான பச்சை பயிறு வடை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவுமே செஞ்சிடலாம், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பச்சை பயிறு சாப்பிடாத குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நான் அதுக்காக ஒரு கப்பு பச்சை பயிறு எடுத்து 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ஒரு 6 மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சுருக்கேன். ஓவர் நைட் ஊற வைக்கிறதுனால ஊற வச்சுக்கலாம். நான் ஒரு மிக்சி ஜாரில் 2 பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க பச்சை பயிறு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு கொஞ்சம் பச்சை பயிறு மட்டும் இந்த மாதிரி முழுசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்ச பச்சை பயிறு நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நான் அது கூட ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மட்டும் நான் கடலை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1/4 கப் அளவு நான் வெள்ளை ரவை ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ரவைலாம் சேர்த்து பண்ணுறதுனால இந்த வடை நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரவை ஊறுறதுக்காக ஒரு 10 நிமிஷம் மட்டும் நல்லா மூடி வச்சுருங்க. நான் ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு நல்லா சாஃப்டாகிட்டு இந்த மாதிரி சின்ன உருண்டையாக பிடிச்சிட்டு கையில் இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. கையில் இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. நல்லா மெல்லிசாக தட்டி எடுத்தால் தான் நம்மளுக்கு நல்லா சாப்பிட்றப்ப நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். நான் இந்த மாதிரி எல்லா உருண்டையுமே நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிறேன். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி வடையை போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் வந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கமே நல்லா வேக வச்சுக்கோங்க. பச்சை பயிறு சாப்பிடாத குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டு பக்கமே நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா வடையுமே சுட்டு எடுத்துக்கோங்க. இது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை ரசம் இல்லை பருப்பு குழம்புக்கு சைட் டிஷ்ஷாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.